கணக்கு ஐந்தாம் வகுப்பு வடிவியல். கொடுக்கப்பட்ட வடிவங்களின் சுற்றளவை காண்க. சுற்றளவுனா சுற்றியுள்ள அளவு படிச்சிருக்கோம்ல நம்ம. சுற்றளவு நான்கு பக்கங்களின் சுற்றளவு கூட்டுறோம். 5 centimetre, 3 centimetre, 5 centimetre, 3 centimetre. 5 3 5 3 கூட்டல் அடையாளம். 5 கூட்டல் 3 8, 8 கூட்டல் 3 5, 8 5 13, 13 3 16. இந்த செவ்வகத்தின் சுற்றளவு 16 சென்டிமீட்டர். அடுத்த செவ்வகத்தின் நீளம் 8 சென்டிமீட்டர், அகலம் 2 சென்டிமீட்டர். சுற்றளவு 8 2 கூட்டல் 8 2, 8 2 10, 8 2 10, 10 10 20 சென்டிமீட்டர். அடுத்து சதுரம். சதுரத்தின் பக்க அளவு 4 சென்டிமீட்டர், சுற்றளவு நானாங்கா 16 சென்டிமீட்டர். அட்டவணை நிரப்புக. சதுரத்தின் பக்க அளவு 5 சென்டிமீட்டர். சுற்றளவுக்கான வாய்ப்பாடு சதுரத்தின் சுற்றளவு 4 பெருக்கல் பக்கம் அலகுகள், நாலஞ்சா 20 சென்டிமீட்டர். அடுத்து சதுரத்தின் பக்க அளவு 7 சென்டிமீட்டர். சுற்றளவுக்கான வாய்ப்பாடு 4 பெருக்கல் பக்க அளவு, நாலு ஏழா 28 சென்டிமீட்டர். அடுத்து செவ்வகம். நீளம் 10 சென்டிமீட்டர், அகலம் 2 சென்டிமீட்டர். செவ்வகத்தின் சுற்றளவுக்கான வாய்ப்பாடு 2 பெருக்கல் நீளம் கூட்டல் 2 பெருக்கல் அகலம் அலகுகள், 2 பெருக்கல் 10 கூட்டல் 2 பெருக்கல் 6, 2 பத்தா 20, ஈராறா 12, 20ம் 12ம் 32 சென்டிமீட்டர். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடு. 30 மீட்டர் பக்க நீளமுள்ள சதுர வடிவ வயலின் சுற்றளவு. சதுரத்தின் சுற்றளவு 4 பெருக்கல் பக்க அளவு, 4 பெருக்கல் 30 120 மீட்டர். ஆ உமா 25 மீட்டர் நீளமும் 12 மீட்டர் அகலமும் கொண்ட நீச்சல் குளத்தை சுற்றி நடந்தாள். அவள் நடந்த தூரம் 25 மீட்டர் நீளம், 12 மீட்டர் அகலம். அப்போது 2 பெருக்கல் நீளம் கூட்டல் 2 பெருக்கல் அகலம் செவ்வகத்தின் சுற்றளவு. 2 25ஆ 50, 2 12ஆ 24, 50ம் 24ஐயும் கூட்டினா 74 மீட்டர். இ அருண் 18 மீட்டர் நீளமும் 15 மீட்டர் அகலமும் கொண்ட தன்னுடைய வீட்டு மனையை அதே அகலத்துடன் நீளத்தில் மட்டும் இருமடமாக்கி விரிவாக்கம் செய்கிறார். தற்போது அவருடைய வீட்டு மனையின் சுற்றளவு என்ன? நீளத்தை இரு மடங்கு ஆக்குறாருன்னா 18ஓட 2 மடங்கு 36. 36 மீட்டர் நீளமும் 15 மீட்டர் அகலமும் கொண்ட வீடு. இப்போ 36இன் 2 மடங்கு என்னன்னு பார்த்தா 72. 15இன் 2 மடங்கு 30. அப்போ 72ஐயும் 30ஐயும் கூட்டினா 102 மீட்டர். ஆ 28 மீட்டர் பக்க நீளம் கொண்ட சதுர வடிவ விளையாட்டுத் திடலை சுற்றி நடைபாதை அமைக்கப்பட்டது. அந்த பாதையின் நீளம் என்ன? சுற்றளவு சதுரத்துக்கு 4 பெருக்கல் பக்க அளவு, 4 பெருக்கல் 28 112 மீட்டர். விடை காண்க.
ராகவன் 30 மீட்டர் நீளமும் 20 மீட்டர் அகலமும் உடைய செவ்வக வடிவ நிலத்தை சுற்றிலும் கம்பி வலையை கொண்டு வேலி அமைத்தார். அவர் வேலி அமைக்க தேவையான கம்பி வலைக்கு நீளம் கண்டுபிடிக்கணும். நீளம்னா செவ்வகத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்கணும். இந்த செவ்வக வடிவ வயலின் நீளம் 30 மீட்டர், அகலம் 20 மீட்டர். செவ்வகத்தின் சுற்றளவுக்கான வாய்ப்பாடு 2 பெருக்கல் நீளம் கூட்டல் 2 பெருக்கல் அகலம். நிலத்தோட நீளமும் நிலத்தோட அகலமும் இருக்குது. நிலத்துக்கு சுற்றளவு கண்டுபிடிக்கிறோம். 2 30 60. அடுத்தது 2 பெருக்கல் 20, 2 பெருக்கல் 20 40. அப்போது 60 40 100 மீட்டர். வேலி அமைக்க தேவையான கம்பி வலையின் நீளம் 100 மீட்டர். 1 மீட்டர் கம்பி வலையோட விலை எவ்வளோன்னா 55 ரூபாயாம். இந்த நிலத்தோட சுற்றளவு 100 மீட்டர் நம்ம கம்பி வலை வாங்கணும். 1 மீட்டருக்கு 55 ரூபானா 100 மீட்டர் கம்பி வலைக்கு 100ஆல் பெருக்கணும். ஒரு எண்ணெய் 100ஆல் பெருக்கணும்னா அந்த எண்ணெய் எழுதி வலது பக்கம் 2 பூஜ்ஜியங்கள் சேர்த்துடணும். சேர்த்தோம்னா இதனுடைய விலை எவ்வளோனா 5500 ரூபா. இந்த நிலத்துக்கு வேலி அமைக்கிறதுக்கு கம்பி வாங்க தேவையான விலை எவ்வளவு? 5500 ரூபா.
5500 ரூபா.
அடுத்தது நல்லா கவனிங்க. ஒரு வீட்டின் சதுர வடிவ வரவேற்பறையின் தரையில் 20 சென்டிமீட்டர் பக்க அளவுடைய சதுர ஓடுகள் ஒட்டப்பட்டிருந்தன. ஒவ்வொரு பக்கவாட்டிலும் 20 ஓடுகள் ஒட்டப்பட்டிருந்தன. ஒரு பக்கத்தில் 20 சென்டிமீட்டர் நீளமுள்ள 20 ஓடுகள் ஒட்டியிருக்காங்கன்னா 20 பெருக்கல் 20 400 சென்டிமீட்டர். எத்தனை சென்டிமீட்டர்?
400 சென்டிமீட்டர்.
அப்போ சதுரம்னா 4 பக்கமும் சமம். இங்கிட்டு 400 சென்டிமீட்டர், இங்கிட்டு 400 சென்டிமீட்டர், இங்கிட்டு 400 சென்டிமீட்டர், இங்கிட்டு 400. பக்க அளவு 400 சென்டிமீட்டர், சுற்றளவு 4 400ஆல் பெருக்குனா 1600 சென்டிமீட்டர். ஒரு செவ்வக வடிவ தோட்டத்தின் நீளம் 20 மீட்டர் மற்றும் அகலம் 10 மீட்டர் எனில் தோட்டத்தின் நீளம் மற்றும் அகலம் இரு மடங்கானால் அதன் சுற்றளவு எவ்வளவு? தோட்ட புதிய நீளம் 20 20 இன்னொரு 20 கூட்டினோம்னா எவ்வளவு? 40.
40.
அதுமாதிரி 10ஓட 10 கூட்டினா அப்போ புதிய நீளம் 40 மீட்டர், புதிய அகலம் 20 மீட்டர்.
20.
சுற்றளவுக்கான வாய்ப்பாடு என்ன சொல்லுங்கள்? 2 பெருக்கல் நீளம்
2 பெருக்கல் நீளம்
கூட்டல் 2 பெருக்கல் அகலம்
கூட்டல் 2 பெருக்கல் மீட்டர்.
மீட்டர். அப்போ 2 40 எவ்வளவு? 80. 2 20 எவ்வளவு? 40.
40.
80 மீட்டரோட 40 மீட்டரை கூட்டினோம்னா எத்தனை மீட்டர்?
120.
120 மீட்டர். Very good. அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன வடிவம்ப்பா? செவ்வகம்.
செவ்வகம்.
செவ்வகத்தின் நீளம் 4 சென்டிமீட்டர், செவ்வகத்தின் அகலம் 3 சென்டிமீட்டர். சுற்றளவு கேட்டிருக்காங்க. அப்போ 2 பெருக்கல் நீளம் கூட்டல் 2 பெருக்கல் அகலம். அப்போது இந்த கணக்கில் 2 3 6, 2 4 8.
8.
அடுத்து 6 8 எவ்வளவு?
8 மாறும் 14. 8 மாறும் 14 சென்டிமீட்டர்.
16.
அடுத்தது அதிக சுற்றளவுடைய வடிவம் எதுன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இங்கே 4 சென்டிமீட்டர் நீ சதுரம் இது 4 சென்டிமீட்டர் ஒரு பக்க அளவுனா நானாங்க 16 சென்டிமீட்டர். இங்கே பார்த்தீங்கன்னா 5 5 10, 2 2 4. இதுக்கு எத்தனை சுற்றளவு வரும்? 14. இது பார்த்தீங்கன்னா 3 3 6, 1 1 2, 6 2 8. இங்கே 2 2 4, 4 4 8, 8 4 12. இப்போ எத்தனை சென்டிமீட்டர் தான் அதிகம்? 16 சென்டிமீட்டர் தான் அதிகம். அப்போ 16 சென்டிமீட்டர் அதிகம் உடையதுன்னா எது? சதுரம். செவ்வகத்தின் சுற்றளவை காண உதவும் வாய்ப்பாடு என்ன நம்ம படித்தோம்ல, சொல்லுங்கள். 2 பெருக்கல் நீளம் கூட்டல் 2 பெருக்கல் அகலம்.
இரண்டின் பெருக்கல் நீளம் கூட்டல் இரண்டின் பெருக்கல் அகலம்.
அடுத்து பாரு, சரியான விடையை தேர்ந்தெடு. மலர், தமிழ்ச்செல்வி, மதுமிதா 3 பேரும் என்ன செஞ்சுருக்காங்க? குறிப்பேட்டை அடியொற்றி வடிவம் வரைகிறாங்க. குறிப்பேடுன்னா தெரியுமில, அவங்க நோட்டை வச்சு. மலர் வந்து 12 சென்டிமீட்டர் அகலமும் 15 சென்டிமீட்டர் நீளமும் உடைய குறிப்பேட்டை அடியொற்றி வடிவம் வரைஞ்சால் அதனுடைய சுற்றளவு 54 சென்டிமீட்டர். அடுத்தது தமிழ்ச்செல்வியோட நீளம் 14 சென்டிமீட்டர், அகலம் 12 சென்டிமீட்டர். அகலத்தையும் நீளத்தையும் சுற்றளவு கண்டுபிடிச்சோன்னா 52 சென்டிமீட்டர்.
52 சென்டிமீட்டர்.
மதுமிதாவோட குறிப்பேடு நீளம் 13, அகலம் 12. இப்போ இது சுற்றளவு கண்டுபிடிச்சோம்னா 50 சென்டிமீட்டர்.
50
இப்போ இது 3ல் எதுப்பு அதிகம்? மலருடைய குறிப்பேடு 54 சென்டிமீட்டர். அப்போ மலர் வச்சுருக்க குறிப்பேடு அடியொற்றி வரைந்த வடிவம் தான் பெருசு. 2 மீட்டர் நீளம், 2 மீட்டர் 1 மீட்டர் அகலம் கொண்ட துப்பட்டாவின் 4 ஓரங்களிலும் ஜரிகை தைக்கணுமா. அப்போது இதுக்கு ஜரிகை வாங்கினா எவ்வளோ வாங்கணும்னா 2 பெருக்கல் 2 எவ்வளவு? 4. 1 பெருக்கல் 2 எவ்வளவு? ஓ ரெண்டா 2.
3.
அப்போ 4 2
4 2.
6. 6 மீட்டர் வாங்கணும். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடு. டேவிட் 20 மீட்டர் நீளமும் 20 மீட்டர் அகலமும் உடைய தனது தோட்டத்திற்கு கம்பி வலையை வச்சு வேலி போடுறார். இப்போ நீளமும் அகலமும் ஒரே அளவாக தானே இருக்குது. அப்படின்னா இது சதுரம் தானே. இப்போது சதுரத்துக்கு பக்க அளவு இருந்தால் போதும்ல. 4 பெருக்கல் 20 எவ்வளவு? 4 20 80 மீட்டர். இந்த கணக்கை நல்லா நீங்கள் புரியணும். ஆசிரியர் கரும்பலகை 100 சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட செவ்வகம் வரையுமாறு கூறினார். இவங்க வரைஞ்சதுலாம் 100 சென்டிமீட்டர் வருதான்னு எப்படி பார்க்கலான்னு தெரியுமா? நமக்கு 30 30 60, 20 20 அப்போ 60 40 100, 40 40 80, 10 10 80 20 100, 35 35 70, 15 15 30, 70 30 100.
40. 20.
அப்போ 3 பேர் வரைந்த செவ்வகத்தின் சுற்றளவுமே 100 சென்டிமீட்டர்.